ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நெல் வந்து ஊற வச்ச வீடியோ பார்த்துருப்பீங்க. அடுத்தது இன்றைக்கி தான் நைட்டில் தான் உட்காந்து இதை வந்து வெழிக்க போகிறோம். ஏன்னா பகலில் நமக்கு ஆடு மாடு கோழி தொல்லைலாம் இருக்கும். நைட்லன்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக வேவிக்கலாம். அதனால தான் வந்து நைட்டில் நாங்கள் எப்பொழுதும் நைட்டில் ஊற வைக்கிறது. நைட்டில் ஊற வச்சா காலையிலையும், காலையில் ஊற வச்சா நைட்லேயும் வந்து வேவிக்கிறது. ஒரே பக்கமாக இதே மாதிரி எரி விட்டுட்டு இருக்கக்கூடாது. நாலு பக்கமும் வந்து நம்ம எரி விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நெல் நாலு பக்கமும் வேகும். இப்போ ஒரு பக்கம் மட்டும் நான் எரி விட்டுட்டே இருந்தேன்னா பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் மட்டும் வெந்து நல்லாயிருக்கும், மீதி பக்கம்லாம் வந்து வேகாமல் நல்லா இருக்காது. அது நெல் நெல்லாவே இருக்கும். இதுக்கு எந்த குச்சி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோன்னா, இந்த ஆட்டுக்கு தழை வெட்டி மீதி இருக்குது பார்த்திங்களா குச்சி, அதை தான் வந்து நாங்கள் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த குச்சி நெல் வைக்கவும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஊற வச்ச தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வடிகட்டிடணும். அப்படியே வந்து வைக்கக்கூடாது. வடிகட்டிட்டு தான் கொஞ்சம் தண்ணியை மொண்டுட்டு அப்புறம் தான் நம்ம வந்து எரி விட ஆரம்பிக்கணும். அதே மாதிரி எரி விடுறதுக்கு முன்னாடி மேலே வந்து நார் சாக்கு போட்டுக்கணும். நார் சாக்கு போட்டு தண்ணி தெளித்தோம்னா அது வந்து நல்லா எரியும். அதுதான் வந்து நெல் வெடிக்கிறதுக்கு நல்ல இது. நார் சாக்கு தான் எப்போதும் வந்து மேலே போட்டு அது மேலே தண்ணி தெளித்து போட்டிங்கன்னா ஆவி வந்து மேலே வரும், நெல் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஆவி வந்து மேலே வந்தாலே நெல் வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். அங்கே பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அதேமாதிரி மூணு பக்கமும் வரணும் ஆவி. அப்போ ஆவி வந்துச்சுன்னா நம்ம வந்து நெல்லை மொள்ள மொள்ள ஆரம்பிச்சிடலாம். மொண்டு மொண்டு வந்து வெளியே கீழே கொட்டிடணும். ஏன்னா இதுலேயே இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து ஆவி பறந்து அந்த அடியில் இருக்க நெல் வந்து கொஞ்சம் அழுகி போயிருக்கும், ரொம்ப வெந்து போயிருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம கீழே கொட்டினோம்னா அந்த கொஞ்சம் நல்லா சரியாயிடும், ஈக்குவலாக ஆகிடும். தனித்தனியாக கொட்டி வைக்கணும் கொஞ்சம் ஆறினோடனே. அடுத்தது பார்த்திங்கன்னா காலையில் இதில் வந்து நம்ம கீழே காய போட முடியாது தரையில். ஏன்னா கோழி நிறையா இருக்குது வீட்டில். கோழியை ஓட்டிகிட்டு நம்மளால் உட்காந்துருக்க முடியாது, கோழி தொல்லை தாங்க முடியாதுன்னு என்ன பண்ணியாச்சுன்னா நைட்டில் மட்டும்தான் இப்படி கிடந்துச்சு. பகலில் எடுத்தோடனே அள்ளி கொண்டு போய் நாங்கள் மாடியில் கொட்டிட்டோம். பக்கத்தில் உள்ள மாடியில் கொட்டி அங்கே தான் வந்து நெல் ஆவாட்டினோம். இது வந்து எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா வந்து வெளியே வெந்து அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த அரிசி அப்படியே தெரியுது, வெந்து போயிருக்கிறது நல்லா தெரியுது பாருங்கள். இதான் வந்து பார்த்திங்கன்னா நெல் ஆவாட்டுறது. கீழே வந்து சாணி கரைச்சி போட்டுக்கிட்டோம்னா அந்த கல் மண் அதெல்லாம் ஒட்டாது. நம்ம அரிசி அரைக்கும்போது நல்லா நல்லா இருக்கும் தரையில். நாங்கள் வந்து மெத்தையில் கொட்டிட்டோம், ஏன்னா கோழி தொல்லை தாங்காதுன்னு சொல்லிட்டு தான் சும்மா நைட்டுக்கு மட்டும் அப்படியே கொஞ்சம் பரப்பி விட்டுக்கிறது. இதான் வந்து பார்த்திங்கன்னா நெல் ஆவாட்டுறது. கீழே வந்து சாணி கரைச்சி போட்டுக்கிட்டோம்னா அந்த கல் மண் அதெல்லாம் ஒட்டாது. நம்ம அரிசி அரைக்கும்போது நல்லா நல்லா இருக்கும் தரையில். இதே மாதிரி பார்த்திங்கன்னா 2 நாள் வந்து நம்ம நெல் ஆவாட்டணும். இப்போ காலையில் ஒரு 9 மணிக்கு நெல்லை கீழே கொட்டினோம்னா ஈவினிங் மதியம் வந்து ஒரு 12 மணி 11 மணி வாக்கில் நம்ம வந்து திரும்ப அள்ளி வச்சிடணும். அதே மாதிரி ஈவினிங்கும் ஒரு 2 மணிக்கு கொட்டிட்டு ஒரு 4 மணிக்கு மறுபடியும் வந்து குமிச்சு வச்சிடணும். இதே மாதிரி 2 நாள் செஞ்சால் தான் வந்து நெல் வந்து நமக்கு அரிசி பதத்துக்கு வரும், உடையாமல் நல்லா இருக்கும். இல்லைன்னா வந்து அரிசி உடஞ்சி உடஞ்சி வரும். அது வந்து சோறாக்கிறதுக்கு நல்லா இருக்காது, ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும். இப்படி தான் வந்து நாங்கள் நெல் ஆவாட்டுவோம். வீட்டிலையே இப்படி தான் வந்து நெல் ஆவாட்டி அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மிஷினில் அரைக்க எடுத்துகிட்டு போகிறது.
அடுத்து அந்த வீடியோ வந்து பார்க்கலாம், எப்படி நெல் அரைச்சி அதில் வந்து நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.